கடவுள் அருளால் கிடைத்ததல்ல, பெரியார் மற்றும் அம்பேத்கரால் கிடைத்தது. கடவுளர்களால் ஆகாதது மார்க்சியவாதிகளால் ஆனது. கோமணம் மட்டுமே கட்டிக்கொண்டு இருந்தவரின் மகன் இன்று கோட் சூட் அணிந்து செல்லும் அரசு அதிகாரி. கட்டிய சேலைக்கு மாற்று சேலையின்றி சேற்று வயலில் நாற்று நட்டு கொண்டிருந்தவரின் பேத்தி இன்று மருத்துவக் கல்லூரி மாணவி. கொட்டும் மழையையும் கொளுத்தும் வெயிலையும் அப்படியே உள்வாங்கிய குடிசையில் பிறந்தவள் இன்று கோட்டாட்சி தலைவி. சாக்கடை அள்ளியவரின் வீட்டுப்பிள்ளை இன்று நகராட்சி அதிகாரி. பேனா பிடித்து எழுதத் தெரியாத பெற்றோருக்கு பிறந்தவன் இன்று பல்கலைக்கழக பேராசிரியர். கோவிலுக்குள் நுழையக்கூட கூடாத ஜாதியில் பிறந்தவரின் பிள்ளை இன்று இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரி. களத்து மேட்டில் கதிரடித்து கொண்டிருந்தவர் பிள்ளை இன்று கலெக்டர். பேருந்து செல்லாத கடைக்கோடி கிராமத்தில் பிறந்தவன் இன்று போக்குவரத்து துறை அதிகாரி. கட்டிய கைகளோடும் கக்கத்தில் துண்டோடும் ஆண்டையின் முன் அடிமையாய் கூனி குறுகி நின்றவர் வழித்தோன்றல் இன்று நெஞ்சு உயர்த்தி நடக்கும் காவல்துறை அதிகாரி. ஏடு எடுத்து படிக்க தெரியாதவரின் பேரன், அடுத்த ஊருக்கு வழி தெரியாதவரின் பேரன் இன்று அமெரிக்காவில் ஐடி துறையில். இவை அனைத்தும் இயல்பாக நடந்ததல்ல, நூற்றாண்டு திராவிட இயக்கத்தால் வந்தது. புரட்டாட்சிக்கு பின் ஐப்பசி வந்தது போல் அல்ல, போராடி பெற்றது. கடந்த நூற்றாண்டு வரை தாழ்த்தப்பட்டு நசுக்கப்பட்டு பிற்படுத்தப்பட்டிருந்த சமுதாயம் இன்று கண்டிருக்கும் முன்னேற்றங்களை வெறுமனே மாற்றம், முன்னேற்றம் என்ற சொற்களால் குறிப்பிட முடியாது. இதற்கு பெயர் புரட்சி, சமுதாய புரட்சி. இந்தியாவின் வடபுலத்தில் அண்ணல் அம்பேத்கரும், தென்புலத்தில் தந்தை பெரியாரும், உலகளவில் மார்க்சியவாதிகளும் அரும்பாடுபட்டு உருவாக்கிய புரட்சிகளின் விளைவுதான் இன்று நாம் காணும் முன்னேற்றங்கள். திராவிடத்தால் வீழ்ந்தோம் உறவுகளே. ஒப்பாரி கும்பல் இந்த மாற்றங்களுக்கு உடைத்த திராவிட கருத்தியலுக்கு எதிரான தங்கள் தலைவர்கள் யாரேனும் இருந்தால் பட்டியல் தரலாம். நான் திராவிடன் டிஜிட்டல் கடைக்காக.